கீரைனாலே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கீரை வாங்கினாலும் இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும். விதையை மட்டும் நம்ம நீக்கிட்டு இந்த விதையை தூக்கி போட்டுற வேண்டாம், இது இருக்கட்டும். இந்த கீரையை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்து நல்லா கழுவணுங்க. மூணு முறை நிறைய தண்ணி விட்டு நல்லா கை விட்டு நல்லா அலசி எடுத்திங்கன்னா தான் அதில் இருக்க கொஞ்சம் நெஞ்சம் அழுக்கு, மண், தூசின்ட்டு எல்லாமே இருக்கும். அது வந்து நல்லா சுத்தமாக போகணும். கீரையை வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு அலசி எடுங்க. இப்படி கை வச்சு வடிகட்டிட்டிங்கன்னா அப்படியே மண் நின்றுக்கிறோம். இது போல் நம்ம வந்து கீரையை அலசி எடுத்ததுக்கப்புறம் இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பை எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை வந்து ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பருப்பு வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். ரெண்டு மூணு விசில்லாம் விட்டிங்கன்னா ரொம்ப பருப்பு கரைஞ்சி போயிடும். இந்த பக்குவத்துக்கு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கீரையை வந்து குக்கரில் வேக வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வச்சாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது சட்டியில் போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் குக்கரில் ஒரே ஒரு விசிலில் நீங்கள் வந்து பருப்பு கூட விசில் விட்டிங்கன்னா சாஃப்டாக வெந்துடும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த கீரை என்ன தெரியாது. இந்த கீரையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. வேக வச்ச பருப்பு கூட இந்த கீரையை வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து உப்பு சேர்க்க வேண்டாம், கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். பொதுவாக கீரை வேக வைக்கும்போது உப்பு சேர்க்க வேண்டாம். குக்கரில் ஒரு விசில் விட்டு வேக வச்சுருங்க. இதுக்கு இடையில வந்து தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், இது கூட கொஞ்சமாக கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா வதக்கி விடுங்க. பொதுவாக கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா வெங்காயம் நல்ல கலர் மாதிரி நல்ல கலர் செவந்து வரணும். அப்போ தான் கீரை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோடைய கலர் பாருங்கள், எவ்வளோ நல்ல ப்ரௌன் கலராக நல்லா வதங்கிருச்சு. இந்த பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச கீரையை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு விசில் விட்டுருக்கேன். நல்லா பருப்பு கூட நல்லா கீரை வந்து நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசிஞ்சாதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக அரை வேக்காடாக இருக்கணும். ஆனால் இந்த கீரை வந்து மணத்தக்காளி கீரை நல்லா சாஃப்டாக வெந்தால் மட்டும்தான் அந்த கீரை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை கூட இந்த பருப்பு, அதாவது கீரை கூட்டை வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான கீரைங்க. எந்த கீரை வாங்கினாலும் இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். வேலையும் மிச்சம், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கடைசியாக உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கால் முடி அளவுக்கு வந்து தேங்காயை துருகிட்டு சேர்த்துருக்கேன்.
துருகிட்டு சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரையில் தேங்காய் பூ சேர்க்குறத விட தேங்காய் பால் சேர்ப்பாங்க. அது ரொம்ப வயிற்றுக்கு குளிர்ச்சிங்க. இப்போ வரப்போகிற சம்மருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் சாப்பிட்டாலும் வயிறெல்லாம் எரிய ஆரம்பிச்சிரும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த கீரையை வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வயிறு வேக்காலம், வாயில் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மணத்தக்காளி கீரையை இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரிலீஃப் ஆயிரும்.